திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிரை போனுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை முந்தியல் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே மகாகணபதே. அனைவருக்கும் வணக்கம். Saiva Nithya Anushtana Vidhi என்ற நூலினை வெளியிட்டிருக்கின்றோம். அந்த நூலில் இருக்கின்ற அனுஷ்டான விதிமுறைகளை இப்பொழுது செய்து காண்பிக்கின்றோம். பாத்திர சுத்தி, பாத்திரத்தை தூய்மை செய்தல். ஓம் அஸ்திராய நமஹ என்ற அனுஷ்டான பாத்திரத்தை இருமுறை சுத்த நீரால் கழுவிக்கொள்ளவும். பூமி சுத்தி. ஓம் அஸ்திராய பட் என்று அனுஷ்டானம் செய்ய இருக்கும் இடத்தில் வடக்கு அல்லது கிழக்கு முகமாக நின்று கொண்டு பதாகை முத்திரையினால் இடத்தை நீரை தெளித்து தூய்மை செய்க. கணபதி வணக்கம். ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் கம் கணபதயே நமஹ என்று சொல்லி முஷ்டி முத்திரையினால் தலையில் 5 முறை கொட்டிக்கொண்டு வணங்குக. குரு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ என்று சொல்லி நமஸ்காரம் முத்திரையினால் கும்பிடுக. சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் பிராதஸ்தந்தியாம் கரிஷ்யே என்று காலையிலும், மாத்யாஹ்னிகம் கரிஷ்யே என்று மத்தியானத்திலும், சாயம் சந்தியாம் கரிஷ்யே என்று சாயங்காலத்திலும் சங்கல்பம் செய்து கொள்க. சிவாய நமஹ, சிவகுரவே நமஹ என்று கும்பிடுக. ஜலசுத்தி. தனக்கு முன்னே அனுஷ்டான பாத்திரங்களான இரு தாம்பலத்தை தரையில் வைத்து அதன் மீது ஒரு கிண்ணம் பஞ்சபாத்திரம் வைத்து அந்த பாத்திரத்தில் ஓம் ஹிருதயாய வோஷட் என்று சுத்த ஜலத்தை நிரப்புக.
அஷ்டசம்ஸ்காரம். ஓம் சிவாய நமஹ நிரீக்ஷணம் பார்த்தல். ஓம் அஸ்திராய நமஹ புரோக்ஷணம் தெளித்தல். ஓம் அஸ்திராய பட் தாடனம் 3 முறை தட்டுதல். ஓம் கவச்சாய ஓஷட் அபியுக்ஷணம் மூடுதல். ஓம் அஸ்திராய பட் தாளத்ரயம் 3 முறை இடது கையில் கட்டுதல். ஓம் அஸ்திராய பட் திக்பந்தனம் சுற்றிலும் 8 திக்கில் சோடித்தல். ஓம் கவச்சாய ஓஷட் அவகுண்டனம் ஒரு முறை வலையை சுற்றுதல். ஓம் சிவசக்தியை ஓஷட் தேனு முத்திரை அமிர்தம் பொழிதல். ஓம் சிவாய ஓஷட் என்று பதாகை முத்திரையினால் பாத்திரத்தை மூடி 11 சமிதா மந்திரங்களை ஜபிக்கவும். ஓம் ஹோம் ஈசானாய நமஹ, ஓம் ஹேம் தத்புருஷாய நமஹ, ஓம் ஹோம் அகோராய நமஹ, ஓம் ஹேம் வாமதேவாய நமஹ, ஓம் ஹம் சத்யோஜாதாய நமஹ, ஓம் ஹாம் ஹிருதயாய நமஹ, ஓம் ஹீம் சிரசே நமஹ, ஓம் ஹோம் சிகாயை நமஹ, ஓம் ஹைம் கவச்சாய நமஹ, ஓம் ஹௌம் நேத்ரேப்யோ நமஹ, ஓம் ஹம் அஸ்திராய நமஹ என்று 11 சமிதா மந்திரங்களை ஜபிக்கவும். ஜலப்ரோக்ஷணம். ஓம் அஸ்திராய நமஹ என்று வலது கை நடு 3 விரல்களால் கோமுகி முத்திரையினால் அமிர்தமான அனுஷ்டான தீர்த்தத்தை தொட்டு சிரசில் 3 முறை தெளித்து கொள்ளவும். ஓம் அஸ்திராய நமஹ, ஓம் அஸ்திராய நமஹ, ஓம் அஸ்திராய நமஹ. அஸ்திர சந்தியோபாசனம். ஓம் சிவாஸ்திராய வித்மஹே காலானலாய தீமஹி தன்னோ அஸ்திர பிரச்சோதயாது ஓம் அஸ்திராய சுவஹா என்று 3 முறை தர்ப்பணம் செய்து ஓம் அஸ்திராய நமஹ என்று அஸ்திர மந்திரத்தை 10 உரு ஜபித்து ஓம் அஸ்திராய நமஹ, ஓம் அஸ்திராய நமஹ, அஸ்திராய நமஹ, ஓம் அஸ்திராய நமஹ, ஓம் அஸ்திராய நமஹ, ஓம் அஸ்திராய நமஹ, ஓம் அஸ்திராய நமஹ, அஸ்திராய நமஹ, அஸ்திராய நமஹ, ஓம் அஸ்திராய நமஹ. ஓம் சிவாஸ்திராய வித்மஹே காலானலாய தீமஹி தன்னோ அஸ்திர பிரச்சோதயாத் ஓம் அஸ்திராய சுவாஹா என்று மீண்டும் ஒரு முறை தர்ப்பணம் செய்து ஆச்சமனம் கையை கழுவிக்கொள்ளவும். ஓம் ஆத்ம தத்துவாய ஸ்வதா கையை கழுவிக்கொள்ளவும். ஓம் வித்யா தத்துவாய ஸ்வதா கையை கழுவிக்கொள்ளவும். ஓம் சிவ தத்துவாய ஸ்வதா கையை கழுவிக்கொள்ளவும் என்று கோகர்ண முத்திரையினால் வலது கை பெருவிரலடியில் சார்ந்த உளுந்து அமிழ்ந்துகிற ஜலத்தை சப்தமின்றி 3 முறை பருகுக. ஜலத்தை பருகிய ஒவ்வொரு முறையும் இடையிடையே கை கழுவுக. அதர சுத்தி. ஓம் அஸ்திராய பட் என்று சொல்லி பதாகை முத்திரையினால் பெருவிரல் அடியினால் உதடுகள் இரண்டையும் வலமிருந்து இடமாக ஒரு முறையும் ஓம் அஸ்திராய பட், ஓம் அஸ்திராய பட் உள்ளங்கை கொண்டு கீழாக ஒரு முறையும் துடைக்க. ஓம் அஸ்திராய பட்.